வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் இன்னைக்கு எடுத்திருக்கிறது வந்து நரசிம்மர் வழிபாடு. கடன் தீர்க்கும் விஷயத்துல நரசிம்மர் வந்து உடனே நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா நம்ம இன்று ஒரு தகவல் யூடியூப் சேனல்ல, நம்ம இன்று ஒரு தகவல் சுதாமா சேனல் நிறைய கடன் தீர்க்கும் சம்பந்தப்பட்ட கோவில்கள், வழிபாடுகள், பதிகங்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே பெருமாள் கோயில் ஒன்று போட்டிருந்தேன், அதோட சேர்ந்து ஒரு பதிகமும் கொடுத்துருந்தேன். இதுலேயும் வந்து ஒரு இது இருக்கு, பெருமாள் தான் அந்த பதிகத்துமே நீங்கள் பாடலாம். பட் நரசிம்மருங்கிறனால மூல மந்திரம், காயத்ரி மந்திரம் ரொம்ப முக்கியம். அப்புறம் போற்றிகள் முக்கியம். நான் எல்லாமே லிங்க்கில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஆட் பண்ணுறேன், இதுலேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். முக்கியமாக ஏன் இன்னைக்கு நம்ம இந்த பதிவு எடுத்திருக்கோம்னா ரெண்டு விஷயங்க. இந்த கலிகாலத்தில் ரொம்ப பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா கடன் தான். கடன், கடன், கடன். அந்த பிரச்சனைலேருந்து எப்படிடா வெளில வர்றதுன்றதுக்கு நான் நிறைய வழிபாடுகள் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடவுள் கும்பிடுவாங்க. ஸோ இப்போ வந்து இப்போ பெருமாள் ஒருத்தவங்க கும்பிட்றாங்கன்னா அவருக்கும் நான் கொடுக்கணும். இப்போ சிவனுக்கு கொடுத்துருக்கேன், முருகனுக்கு கொடுத்துருக்கேன், இப்போ பெருமாளுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஏற்கனவே பெருமாளுக்கு வந்து ஒரு தனம் நலம் தரும் செல்வம் தந்திடும் ஒரு திருமங்கையாழ்வார் அருளி செய்த பாசுரம் கொடுத்துருந்தேன். இப்போ இது சேர்ந்து நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மர் வழிபாடு ரொம்ப பவர்ஃபுல் வழிபாடு. ஆனால் நம்ம மனசுலையும் உடல்லையும் தூய்மை இருக்கணும். நல்ல முறையோட பக்தியோட அவரை நம்ம வழிபட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு இல்லை, என்னைக்கு வழிபடுறீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு பலன் கிடைக்கும். கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதுக்கு நான் வழியும் மார்க்கத்தை நமக்கு நிச்சயம் அருள்வார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நம்ம நரசிம்மர் வழிபாடு தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முக்கியமாக பக்த பிரகலாதன் வரலாறு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம அதை ஒரு சின்ன கதையாக ரீவைண்ட் பண்ணி பார்க்கலாம். அப்பதான் இந்த பதிவோடு அது தொடர்பு படும். ஏன் இது நம்ம எடுத்திருக்கோம்னா, இந்த இரண்ய மகாராஜா என்ன பண்றாருன்னா, உலகத்துல கடவுள் கிடையாது, நான் தான் கடவுள், ஈரேழு லோகத்துக்கும் நான் தான் கடவுள், என்னதான் எல்லாரும் கும்பிடணும்னு சொல்லிட்டு எல்லா கோவில்ல கருவறையில இருக்கிற சுவாமி சிலைகள்லாம் எடுத்துட்டு இவரோட சிலையை நிறுவுறாரு. எல்லா ரிஷிகள், ஞானிகள், முனிவர்கள் எல்லாரும் இவரை வழங்க சொல்லணும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப எல்லாரும் போய் தேவர்கள் வரைக்கும் ஒரு கொடுமை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அவங்க போய் முறையிட்டோன்னே திருமால் என்ன சொல்வாருன்னா, எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா என்னுடைய அவதாரம் நிகழும் காலம் வரும், அப்ப அவனுக்கு வந்து நான் முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. அது எப்படா வரும்னு நினைச்சிட்டு இருப்பாரு. அப்பதான் இவர் இந்த இரண்ய ராஜா என்ன பண்ணுவாரு, எல்லா ஊருக்கும் போய் போர் போட்டு சண்டை போடணும் இல்லையா? அப்போ மனைவியை ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சுட்டு போனோம்னு நினைச்சாரு. அப்ப யாருமே தெரியாத மாதிரி ஒரு இடத்துல வைக்கிறாரு. ஏன்னா இவங்க கர்ப்பம் தரிச்சிருப்பாங்க சேஃப்டிக்காக. அப்போ கர்ப்பம் தரிச்சிருந்தவங்க ஈஸியா பழி வாங்கிடலான்ட்டு வெளில இருந்து வந்து இது பண்ணிட போறாங்கன்னு இவரை கொண்டு போய் மனைவி ஒரு இடத்துல சேஃப்டியா. அப்போ அந்த குழந்தை வந்து பெருமாளோட நாமத்தை கருவிலேயே அந்த குழந்தை பெருமாள் நாமத்தை கேட்டுதான் வளர்ற மாதிரி அந்த அவர் வந்து அந்த மாதிரி இது பண்ணியிருப்பார். திருமால் வந்து ஒரு வரம் கொடுத்துருப்பார். அந்த குழந்தையும் பிறக்கும். பிறந்து ஒரு பால்ய வயது, ஒரு 5 வயசு ஆனோன்னா ஸ்கூலுக்கு போனோம் இல்லையா, ஸ்கூலுக்கு போய் விடுறாங்க. அப்ப அந்த ராஜா அந்த சொல்லித்தரவர் என்ன சொல்றாரு, அப்ப முதல்ல கடவுள் வழிபாடு பண்ணணும், அதுக்கப்புறம் நாமளா தானே பண்ணுவோம், எந்த ஒரு வேலை செய்யறோம்னாலும் ஃபர்ஸ்ட் கடவுள் வழிபாடு பண்ணுவோம். இவர் ஓம் இரண்ய மகா போற்றி அப்படின்னு அவங்க அப்பா பேரை சொல்லி கடவுள் பேரை சொல்ல உடனே குழந்தை, எங்க அப்பாவை எப்படி நீங்க கடவுள் சொல்லலாம், ஹரிநாராயணன் தான் கடவுள், அவரை தவிர வேற யார் கடவுளா இருக்க முடியும்னு சொல்லி சண்டை போடுறது முடியல இவங்களால. கொண்டு வந்து ராஜா கிட்டே விட்டுறாரு. எப்பா உன் பையன் என்னால சம, நாங்கெல்லாம் உன்ன கடவுள், ஆனா உன் பையன் ஹரிநாராயணன் தான். அது என்னமோ சொல்லுது குழந்தை, என்னது என்னமோ பேரே இவங்கெல்லாம் தெரியாத மாதிரியும் அவன் குழந்தை என்னமோ சொல்லி நீங்களே பார்த்துன்னு போயிடுறா. உடனே குழந்தைகிட்ட கேட்கிறாரு, என்ன நீ பேர் சொல்றன்னா, ஓம் ஹரிநாராயணாய நமகன் அழகா குழந்தை சொல்லும். இவருக்கு டென்ஷன் ஆயிட்டு முதல்ல இவனை கொண்டு போய் மலையிலேருந்து கீழே தள்ளுங்கன்னுவாரு. குழந்தை அதுலேயும் தப்பிச்சு வந்துடும். கடல்ல கல்லை கட்டி போடுவாரு, தப்பிச்சு வந்துடும். எல்லாம் நாம ஹரிநாராயண நாம மட்டும் சொல்லும். அதுக்கப்புறம் வந்து யானை விட்டு மிதிக்க செய்வாரு. என்ன பண்ணாலும் குழந்தை அதுல இருந்து தப்பிச்சு வெளியில வந்துடும். ஏன்னா அந்த நாமத்துக்கு அவ்வளவு பவர்ஃபுல். கடைசியில என்ன பண்ணுவாரு, கூப்பிட்டு கேட்பாரு, நீ ஹரிநாராயண ஹரிநாராயணன் சொல்றியே, இந்த யாரு எங்க இருக்கா, என் கண்ணில் உன்னால காட்ட முடியுமான்னாரு. அப்ப என்ன சொல்லுவாரு இந்த குழந்தை, என்ன சொல்லணும்னா, நீங்க தூய்மையான கடவுள் வழிபாடும் நல்ல மனசோடும் நீங்க கடவுளை கூப்பிட்டீங்கன்னா உங்க சனத்துல இப்பவே வந்து நிப்பாருன்னும். அப்படியா, எங்க வந்து நிப்பாரு? உன் கடவுள் எங்க வேணாலும் இருப்பாரு. என் கடவுள் எல்லா இடத்துலயும் இருப்பார், உங்களிலும் இருக்கார், என்கிட்டயும் இருக்கார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பாருன்னு. அப்போ இவருக்கு வந்து அப்போ இந்த தூண்ல இருப்பாரான்வாரு. எங்க இதை உடைச்சு காட்டுன்னுவாரு. அந்த தூணை உடைச்ச உடனே அப்பா நரசிம்மர் வருவார் பாருங்க. எப்படா இவன் உடைப்பான், நம்ம அவனை வந்து வந்து வதம் பண்ணலான்னு அவ்வளவு காத்துக்கிட்டு இருப்பாரு நரசிம்மர் அவர். அதுவும் அந்த அரண்மனையில ஒரு தூண் இல்லைங்க, எல்லா தூண்லயும் வருவார். அந்த குழந்தையோட ஒரு ஒரு பவர்ஃபுல் பக்தி, அந்த நாமம், உண்மையான ஒரு வழிபாடு, அது அந்த சொன்ன அந்த நேரத்திலே உடைச்ச அடுத்த செகண்ட்லேயே வருவார் வெளியில நரசிம்மர். என்னன்னா இவர் வாங்கின வரமும் அந்த மாதிரி, காலையிலயும் சாகக்கூடாது, சாயங்காலையும் சாகக்கூடாது, எந்த ஆயுதத்திலையும் சாகக்கூடாது. நான் அதே மாதிரி பிரதோஷ வேலையா இருக்கணும். அதான், ஏன்னா காலையிலயும் இல்லாம சாயங்காலம்னா 6 மணிக்கு தான். அப்புறம் எந்த ஆயுதம்னா நகங்களால கூர்மை பண்ணணும், எல்லார் முன்னாடியும் இருக்கணும். இப்படிதான் அவர் வந்து வரமே வாங்கியிருப்பாரு. ஸோ அதனால என்ன பண்ணுவாரு இவரு, தன் மேல கீழவும் இல்லாம மேல எல்லாம் தன் தொட மேல உட்கார வச்சு கிழிச்சு குடலை உருவி மாலையா போட்டுப்பாரு. இதுதான் வந்து நரசிம்மரோட பக்த பிரகலாதன் கதை. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதுல எல்லாத்தையுமே நான் ரீமைண்ட் பண்ணியிருப்பேன். ஜஸ்ட் தெரியாதவங்களும் தெரிஞ்சுப்பாங்க, தெரிஞ்சதுனால ஒரு கதை கேட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம பதிவுக்கு அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது என்னன்னா, நாளைன்ற அந்த கடவுள் சொன்ன இப்பவே வருவார்னு அந்த பிரகலாதன் சொன்னோட உடச்சோன்னு அடுத்த செகண்டே வந்தார் பார்த்தீங்களா. நம்ம பிரச்சனையும் அப்படிதாங்க. எனக்கு கழுத்தளவுக்கு பிரச்சனை இருக்கு, என்னால வெளியவே வர முடியல சாமி, எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்ட மாட்டியா அப்படின்னு அவர் காலில் சரணாகதி அடைஞ்சு நம்ம கண்ணீர் சிந்தி நம்ம வழிபாடு செஞ்சு அதை நம்ம முறையிட்டோம்னா கண்டிப்பா நமக்கு அந்த பணமோ கொடுப்பாருன்னா பணம் குட்டி பிச்சை குட்டில கொடுப்பாருன்னு அப்படி சொல்ல வரல நான். நமக்கு தேவையான அந்த பிரச்சனையை நீக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவையோ அதை செய்வார். வேலை இல்லையா, வேலை வாங்கி கொடுப்பார். ஆல்ரெடி வேலை இருக்கும், சம்பளம் பத்தல, சம்பளத்தை ஏற்றி கொடுப்பார். பிஸ்னஸ் பண்றோம், வியாபாரமே இல்லையா, வியாபாரத்தை ஏற்றி கொடுப்பார். இதுதான் அவர் நமக்கு செய்யறது. முக்கியமா இந்த வழிபாடு பண்ணோம்னா அவருக்கு உகந்தது சுவாதி நட்சத்திரம். நீங்க இந்த வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இது வந்து நான் இப்ப சென்னையில இருக்கிற சிங்கப்பெருமாள் கோயிலை பத்தி தான் போட்டிருக்கேன், வீடியோவும் எடுத்திருக்கேன், பாருங்க. அந்த கோயில்ல இருக்கிற அதுக்கு உண்டான எல்லா கோயில்லையும் அது போட்டிருப்பாங்க. இவர் வழிபாடு பண்ணோம்னா நம்ம ஒரு சுவாதி நட்சத்திரம், ஏன்னா அவர் சுவாதி நட்சத்திரத்துல தான் அவதரிச்சார். அதே மாதிரி அவர் அவதரிச்ச இடம் அகோபிலம், அங்க கூட போய் பார்க்கலாம். அது ரொம்ப தூரம் இருக்கு, நம்மளால போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க நிறைய இடத்துல நரசிம்மர் கோயில் இருக்கு, எல்லா இடத்துலயுமே நரசிம்மர் கோயில் இருக்கு. அதுல முக்கியமான பழங்காலத்து கோயில் தான் இந்த சிங்கப்பெருமாள் கோயில். ரொம்ப 6ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டுன்னு போட்டிருக்கு கோயில்லையே. ஸோ நல்ல கோயில் பார்க்கும்போது ரொம்ப, அது இல்லாம ஒரு மலை இருந்திருக்கு, மலையை சுத்தி தான் அந்த கோபுரமும் இருந்திருக்கு. அதனால வந்து இதுல வந்து 2-3 மன்னர்கள் வந்து வேலை செஞ்சிருக்காங்க. சேரன் வச்சிருக்காங்க, சோழர் பார்த்துருக்காங்க, பாண்டிய மன்னன் பண்ணியிருக்காங்க, எல்லா மன்னர்களும் குடவர கோயில் கட்டி இது பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் அந்த பாருங்க, அந்த கோயிலே போட்டிருக்காங்க பாருங்க, நாளை என்பதில்லை நரசிம்மரிடத்தில். நம்மளோட வேண்டுதல் நல்லபடியாகவும் இருக்கும்போது, நம்மளும் யாருக்கும் கெடுதல் நினைக்கலன்னும் போது அவரை நீங்க வேண்டினீங்கன்னா பண கஷ்டமா தீங்கும், எதிரிகள் தொல்லையா தீங்கும், பில்லி சூனியம் வச்சு உங்க வாழ்க்கையை கெடுத்துட்டாங்களா அதுவும் போகும், எதிரிகள் இருக்காங்களா அதுவும் போகும். ஓம் நரசிம்மாய நம. இந்த ஒரு இது வந்து நீங்க வழிபாடு பண்ற அன்னிலேருந்து எல்லாமே சொல்லிக்கிட்டே வாங்க, நல்லதே நடக்கும். அந்த கோயிலே போட்டிருக்கு. சரி, எப்பங்க இது நம்ம வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, அவருக்கு உகந்த சுவாதி நட்சத்திரத்துல வழிபாடு பண்ணலாம், விரதம் இருக்கலாம். இல்லையா அவருக்கு உண்டான நமக்கே தெரியும் ஏகாதசி, இந்த முக்கியமான சனிக்கிழமைகள்ல வர்றது. சனிக்கிழமை நம்ம சொல்லவே தேவையில்லை, அவர் பெருமாளுக்கு உகந்தது தான். இந்த கோயிலில் 108 போற்றிகள் போட்டிருக்காங்க. அதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், எல்லாமே கொடுக்குறேன், பார்த்து பலன் பெறுங்க. டெய்லி படிங்க, கண்டிப்பாக ஒரு இது உங்களுக்கு பிரச்சனையா இது பாருங்க. இதுதாங்க நான் சொல்ல நினைச்சேன். தெய்வீகமான அதிசய குணம் படைத்த மரம் சொல்லிட்டு அந்த இதுலயே போட்டிருக்கு. இந்த அழிஞ்சில் மரத்துல நாம வந்து தொட்டில் கட்டி இது பண்ணோம்னா குழந்தைங்க வந்து நிற்குங்கிறது இப்போ வரைக்கும் அது வழிபாடு பண்றாங்க. அது எல்லாருக்குமே சக்சஸ்ஃபுல்லாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க கோயிலில். நானும் விசாரிச்சேன், அது ரெகுலராக செய்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த கோயிலுக்கு போகலாம். கடன் பிரச்சனை இருக்கா போகலாம். ஏன்னா நமக்கு தேவை, கழுத்து நெரிக்குது, நாளைக்கா சொல்யூஷன், நாளைக்குள்ள இல்லை, எனக்கு இப்பவே வேணும்னும் போது யாருக்கு கும்பிடணும்? நரசிம்மரை தான் கும்பிடணும். ஸோ அவருக்கு உண்டான எல்லா நாளும் சொல்லி கொடுத்துருக்கேன் நான்.
பாருங்க. எப்போ கும்பிடணும்னு சொல்லியிருக்கேன். நாள் கிழமைன்னு பார்த்தா சனிக்கிழமை விசேஷமான நாள் அவருக்கு. இதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுவாதி நட்சத்திரம். அதை தாண்டி அவருக்கு உண்டானது திருவோணம் நட்சத்திரம் முக்கியம், நல்லது. அதே மாதிரி வந்து இது ஏகாதசி தினத்துல நீங்க கும்பிடலாம், அவருக்கு உண்டான நாள் சனிக்கிழமை கும்பிடலாம். இப்போ ஆரம்பிச்சு எது தேய்பிறையில இதை ஆரம்பிங்க. ஏன்னா நமக்கு பிரச்சனை இருக்கு, தேயணும், அப்படியே தேஞ்சு இதாக போயிடணும்னு தேய்பிறையில ஆரம்பிங்க, ரொம்ப நல்லது. எப்பவுமே ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. அவருக்கு பிடிச்சது பானகம். ஏன்னா அவர் உக்ரமூர்த்தி இல்லையா, அவரை குளிர்விக்கணும், பானகம் வைக்கலாம், ரொம்ப நல்லது. சரி, இப்போ நம்ம முக்கியமான டாபிக் வரும், நரசிம்மர் மந்திரம், மூல மந்திரம். ஓம் வஜ்ரநாகாய வித்மஹே தீக்ஷ்ண தம்ஷாய தீமஹி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயா. மூலமந்திரம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணாம் பத்ரம் மிருத்யம் மிருத்யம் நமாம் யகம். இதை வந்து நீங்க 108 தடவை நீங்க விரதம் இருக்கீங்களா, அன்னில இருந்து இதை 108 தடவை படிங்க. இல்லையா எதுக்காக ஒரு நாளா 108 தடவை பாருங்க. எல்லா நாளும் ஓம் நரசிம்மாய நமக அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா எல்லா கடவுளுக்குமே நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு வழிபாடு பண்றீங்கன்னா முதல்ல விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. என்னோட எல்லா பதிவிலுமே நான் சொல்றது. ரெண்டாவது உங்களோட குலதெய்வம், குலதெய்வோட ஆசீர்வாதமும் அனுமதியும் இல்லாம எந்த விரதமும் வெற்றி பெறாது, அது ரொம்ப முக்கியம். மூணாவது, நீங்க எந்த கடவுளுக்கு விரதம் இருக்கீங்களோ அந்த கடவுளோட மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், போற்றிகள் எதை வேணாலும் படிக்கலாம். ஏன்னா நான் ஒவ்வொன்றும் கடவுள் வகையாக தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஏற்கனவே பெருமாள் கொடுத்துருக்கேன், முருகர் கொடுத்துருக்கேன், இப்போ திருப்பி இப்போ நரசிம்மர் கொடுத்துருக்கேன், அடுத்து அம்பாளுக்கு தரேன். இதை நீங்கள் 48 நாள் விரத முறையாகவும் கொண்டாடலாம். ஓகேங்களா? ஒரு 48 நாள் நான் இருக்கணும்னு நினைக்கிறேங்க. கோயில் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்க. 48 நாள் விரதம் இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? நரசிம்மருக்கு 48 டேஸ் இருங்க. ஆனால் 48 நாளும் குரு மந்திரமும் 108 தடவை சொல்லுங்க. அந்த மூல மந்திரமும் காயத்ரி மந்திரமும் அந்த 48 டேஸ் சொல்லுங்க. கண்டிப்பா நமக்கு நம்ம வேண்டும். ஏன்னா பிரச்சனைகள் நிறைய இருக்கு. நாமளும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டால் தானே அதுக்கு நம்ம ஒரு பலன் கிடைக்கும். சும்மாவே நான் சாமி போறேன், கும்பிட்றேன், விரதம் தான் அந்த மனசு தூய்மையோட பக்தியோடும் நம்ம அந்த விரதத்தை இருக்கும்போது நமக்கு கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும். ஏன்னா நம்ம யாருக்கும் கெடுதல் பண்ணல, யாருக்கும் கெட்டது பண்ணல. அப்படி இருக்கும்போது நமக்கு மட்டும் எப்படி கெட்டது நடக்கும்? நமக்கு நேரம் சரியில்லை. அந்த நேரம் கோள்கள் பிரச்சனை யார் பார்த்துப்பா? கடவுள்கிட்ட விட்டுறணும். அதுக்குதான் நம்ம கோயில் வழிபாடுன்னு பண்றோம். நம்மளை பிடிச்ச ஏதாவது இருந்தா அந்த கோயிலுக்கு போகும்போது அன்னிலேருந்து நமக்கு அது விட்டு தொலையும் இல்லையா? நம்மளை விட்டு போறதுக்கு உண்டான வழியையும் மார்க்கத்தையும் அந்த கடவுள் நமக்கு காமிப்பான்ற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம இந்த அன்னிலேருந்து இன்னை வரைக்கும் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க எப்படி கடவுளை ஒவ்வொரு கடவுளும் எப்படி வழிபடணும்னு. அது நடுவுல நம்ம கொஞ்ச நாள் மறந்துருக்கலாம். ஆனா இப்ப நிறைய பேர் கடவுள் கோயில் போய்கிட்டே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். நானுமே கூட ஒரு 4-5 வருஷமா எல்லா கோயிலுக்கும் போறேன்.
முக்கியமாக என் அப்பன் முருகன் எதுக்குமே அவர் பேரை தான் ஏஞ்சா கொண்டா உக்காந்தா படுத்தா தூங்கும்போது அவரோட பேர், அவரோட ஒரு பாடல் ஏதாவது ஒன்று படிச்சுட்டு தான் படுப்பேன். அன்னிலேருந்து எனக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்குது. எல்லா கடவுளுமே கும்பிடுவாங்க. நான் எல்லா கடவுளுக்குமே 48 நாள் விரதம் இருந்திருக்கேன். ஆஞ்சநேயருக்கு இருந்திருக்கேன், பெருமாளுக்கு இருந்திருக்கேன், அம்பாளுக்கு இருந்திருக்கேன். சாரி, அம்பாளுக்கு இன்னும் இல்லை, ஆனால் அம்பாளுக்கு உண்டான பதிகங்கள்லாம் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் முருகருக்கு சொல்லவே வேண்டாம், நிறைய இருப்பேன், இருந்திருக்கேன். அந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் இருப்போம். நாம் வந்து அந்த அளவுக்கு எனக்கு பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் ஒவ்வொன்றா அதை ஒரு தீர்வு எப்படி தீர்க்கலான்னு ஒரு யார் மூலமாக நான் எனக்கு உணர்த்துவார். நான் ஒவ்வொரு விரதம் இருக்கும்போது நான் இந்த பிரச்சனைக்காக இருக்கிறேன்னு சொல்லிட்டேன்னா அந்த 48 நாளுக்குள்ளவே இது எப்படி உன்னால் சால்வ் பண்ண முடியுன்றதை ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு மெத்தடாலஜியில் அது எனக்கு காமிச்சு கொடுப்பாரு. அது என் வாழ்க்கையில் நடந்திருக்குங்க. நான் அப்படிதான் ஒவ்வொரு பதிவாகவுமே நான் போடுறேன். எனக்கு நல்ல பலன் கிடைச்சதுனால தான் அதுக்கு நான் என்ன மாதிரி பாடல் படித்தேன், என்ன மாதிரி பதிகம் படித்தேன், என்ன மூல மந்திரம், காயத்ரி மந்திரம் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இதுலேயும் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? பாருங்க, படித்து பலன் பெறணும். எல்லாருக்குமே இந்த உலகத்தில் வந்து எல்லா செல்வங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சி பிரச்சனை இல்லாமல் ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும். எப்பயுமே கடவுள் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை, நோயற்று வாழும், குறைவற்ற இந்த நாலே வார்த்தை போதும். மற்றபடி ஆண்டவா நீ நான் என்னை உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன், எனக்கு என்ன தேவை நீ பார்த்துக்கோ, எனக்கு இது வேணும் அது வேணும் நான் அப்படி கேட்கவே மாட்டேன். இப்படி தான் நான் கேட்பேன் சாமி கிட்ட. எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கெங்கேயோ போகாமல் இந்த லோக்கல் இருக்க